வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தலா இரண்டாயிரம் நிவாரணம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தலா இரண்டாயிரம் நிதியுதவி வழங்கப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் மழையினால் பாதிக்கப்பட்ட முப்பத்தி மூன்று விழுக்காடு மற்றும் அதற்கு மேலாக மானாவாரி பயிர்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு ரூபாய் எட்டாயிரத்தி ஐநூறு இழப்பீடு வழங்கப்படும் என்றும், எருது உள்ளிட்ட கால்நடைகளின் உயிரிழப்புக்கு நிவாரணமாக ரூபாய் முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு மற்றும் வெள்ளாடு செம்மறியாடு உயிரிழப்புக்கான நிவாரணமாக நாலாயிரம், கோழி உயிரிழப்பு நிவாரணமாக நூறு வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதி கனமழையின் காரணமாக கடுமையான மழைப்பொழிவினை சந்தித்துள்ள விழுப்புரம், கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் இரண்டு நாட்களுக்கு மேல் மழை வெள்ளம் சூழ்ந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு குடும்ப அட்டை அடிப்படையில் நிவாரணமாக ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சான்றிதழ்கள், வாக்காளர் அட்டை, ஆதார் அட்டை, குடும்ப அட்டைகள் இழந்தவர்களுக்கு சிறப்பு முகாம்கள் நடத்தி புதிய சான்றிதழ்களை வழங்க ஏற்பாடு செய்யப்படும் என்றும், மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பாதிப்புக்குள்ளான குடும்பங்களை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு புதிய பாட புத்தகங்கள் மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்கப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். நிவாரணம் வழங்குவது தொடர்பாக தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை ஆகிய மாவட்ட ஆட்சித் தலைவர்கள் தங்கள் மாவட்டங்களில் கடுமையாக பாதிக்கப்பட்ட பகுதிகளின் விவரங்களை அரசுக்கு அனுப்பி வைத்திட அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.